அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு எப்படின்னு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி, என்ன இந்த அவசர பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதிங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி நமக்கு இருபத்தி நாலு, மாதம் நமக்கு ஆறு, வருடம்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு. இதில் சுக்கிர பகவானுக்கு ஆதிக்கத்திற்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலு அப்படிங்கிறது டூ ப்ளஸ் ஃபோர் அப்படிங்கிற சேர்க்கையில் சேர்ந்துருக்குது. இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது ஆறு. ஆறுங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு உரியது. ஜூன் மாதம் அப்படிங்கிறதும் ஆறாவது மாதம் தானே, அதனால் மாதமும் நமக்கு மேட்சிங்காக சுக்கிரனுக்கு உரியதாக வந்திருக்குது. மேலும் வருடம்னு பார்க்கும்போது இருபத்தி நாலாவது வருடம். அதே போல தான் டூ ப்ளஸ் ஃபோருங்கும் போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அப்போ ஆறு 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 அப்படிங்கிற சேர்க்கை நமக்கு இங்கே உருவாகுது. முழுக்க முழுக்க இது சந்திர பகவானுக்கு உரிய நாளில் சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு நாளாகவே இது அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடியே ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி இதே போல் ஒரு சோ சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருந்ததுங்க. அதுக்கு அந்த அன்னைக்கும் நான் வந்துட்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்து அந்த அன்னைக்கு செஞ்ச சகோதரிகளுக்கெல்லாம் பண வரவு நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ ஜூன் மாதம் வந்து நமக்கு முடியவே போகுது. திரும்பவும் இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அமையவே அமையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருடம் நமக்கு ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி அப்படியெல்லாம் வரும். ஆனால் வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா மாறிடும். அப்போ நமக்கு ஏழுங்கிற சேர்க்கை தான் வரும். அதனால யாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் சொல்லித்தர போகிறேன். இது எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவசியத்தை ஈர்ப்பதற்காக தான். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்கறது பார்த்தீங்கன்னா, பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான law of attraction method, switch word, angel number, இதைத்தான் வந்து திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா பணம்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு அடிப்படை தேவையிலேருந்து அத்தியாவசிய தேவையாகவும் இருக்குது இல்லையா? அதனால அதற்குண்டான பரிகாரம் தான் நிறைய வந்து கேட்குறாங்க. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையானது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவருக்குரிய இந்த நாளில் நம்ம பண சேர்க்கைக்கு உண்டான இந்த மெத்தடு செய்யும் போதே அற்புதமான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை.
பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமும் நீங்கள் பார்க்க வேண்டிய தேவையும் கிடையாது. இப்போ வீடியோ பார்த்தா அந்த நிமிஷமே கூட நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த சேர்க்கை நமக்கு இருக்குது. அதனால இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் வந்து ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலர் இல்லைன்னா க்ரீன், ரெட் இந்த மூணு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக பிளாக் வந்து பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை பெட்ரூமாக இருக்கலாம், இல்லை பூஜை ரூமாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். இப்போ ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான பிளேஸ் கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்தும் கூட செய்யலாம். நல்லா வந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நல்ல டீப் ப்ரீத் எடுங்க. தேவையான அளவு தண்ணீர் குடிங்க. மனசில் எந்தவித சோர்வான எண்ணங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீங்கள் இந்த நேரத்தில் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. மைண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது மாதிரி இருக்க சமயத்தில் தான் நீங்கள் இதை வந்துட்டு செய்யணும். முடிஞ்சால் இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சாச்சு, டிவியும் பார்த்தாச்சு, இப்போ அடுத்து தூங்குற வேலை மட்டும்தான் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை செஞ்சுட்டு அப்படியே வந்துட்டு தூங்க ஆரம்பிச்சிடலாம். அது வந்து இன்னும் நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல அந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது கேப்பே இல்லாமல் ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கணும். அதுக்கு நீங்கள் மூடி, காம்பஸ் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதுக்குள்ளே உங்களுடைய நேம் வந்து எழுதிக்கோங்க. வித் இன்சியலோட வந்து எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் பேர் வந்துட்டு கௌதமி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய இன்சியல் வந்து கே அப்படிங்கும்போது கே கௌதமி அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இல்லை உங்கள் கணவருக்காக செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கணவருடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. இப்போ எவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு மாத தேவைக்கு இருந்தால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம், தேவையானதை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பர் மந்த் உங்களுக்கு டூ லேக் இருக்கணும், ஒன் லேக் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இங்கே எழுதணும். அதுக்கு கீழே நீங்கள் வந்துட்டு டூ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இப்போ இந்த மூணையும் வந்து இந்த சர்க்கிளில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வந்துட்டு இருபத்தி நாலு முறை வந்து நான் சொல்கிறத நீங்கள் வந்து எழுதணும். இது எழுதுறதுக்கு நீங்கள் வந்து சீரியல் நம்பர் கூட போட்டுக்கலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருபத்தி நாலு நம்பர் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். நான் உங்களுக்கு ரெண்டுமே வந்துட்டு சொல்லித்தரேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எழுதுங்க. ஒருவேளை வேற்று மொழிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய மொழியில் கூட எழுதிக்கலாம், எந்த தவறும் கிடையாது.
I am monthly earning rupees one lakh. I am monthly earning rupees one lakh அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். தமிழ் எழுதுறவங்களா இருந்தீங்கன்னா நான் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நான் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ எங்கள் கணவர் தாங்க ஆஃபீஸ் போய் சம்பாதிக்கிறாரு, அவர் வந்து இந்த முறையை எழுதலை, அவருக்காக தானே நான் எழுதுறேன், அப்போ நான் எப்படி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி எழுதுறது அப்படின்னு கேட்கலாம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி போடுங்க. பெறுகிறேன்னா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஏன்னா அவர் கை நிறைய சம்பாதிச்சாருன்னா உங்களுக்கும் நிறைய பணம் தருவார் இல்லையா? அது மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க அப்படி எழுதுங்க. இல்லை இப்போ போகலை, ஹஸ்பண்ட் மட்டும் தான் போகிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வந்து பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இது மாதிரி இருபத்தி நாலு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் பொறுமையாக மனசில் நல்லா நிலை நிறுத்தி நீங்கள் வந்து எழுதுங்க. எழுதி முடித்த கையோட இதை அப்படியே வந்து இருபத்தி நாலு முறை வந்து நீங்கள் படிங்க. ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் மாதம் மாதம் உங்கள் கையில் ஒரு லட்சம் ரூபாய் கிடச்சிச்சின்னா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, அதை வச்சு எத்தனை விதமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவீங்களோ, என்னென்ன பொருட்கள் வீட்டுக்கு வாங்குவீங்களோ, அந்த பொருட்களெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரியும் நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்த மாதிரியும் ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் உங்கள் மனம் முழுக்க வந்து கொண்டு வரணும். கையில் அவ்வளோ பணம் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதுவும் மாதம் மாதம் கிடைக்கிது அப்படிங்கும்போது. அதனால் நீங்கள் அதை வந்து அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள், நல்லா வந்து நம்பணும். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து தூங்கும்போது உங்களுடைய தலைகாணி கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அதாவது தலைகாணி உரை இருக்குது இல்லையா, பில்லோ கவர், அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். தலைகாணி வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ இல்லை பாய்க்கடியிலையோ கூட வச்சு படுத்துக்கலாம். இந்த பேப்பர் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிளியற வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வச்சுருக்கலாம். இது எந்த டேமேஜும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே வந்து வச்சுட்டே கூட இருக்கலாம். ஆனால் தினமும் இரவு தூங்கும்போது நீங்கள் அந்த பேப்பரை எடுத்து இருபத்தி நாலு முறை அதை படிச்சுட்டு திரும்பவும் வந்து அந்த பில்லோ கவருக்குள்ளேயே நீங்கள் போட்டுருங்க. ஒருவேளை இந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இதை டெய்லியும் வச்சிருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இன்று இரவு முழுக்க இது உங்கள் தலைக்கடியில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இருந்தாலும் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நமக்கு எப்போவுமே கிடைக்கணும் அப்படின்னா இது நம்ம தலைக்கடியில் டெய்லியும் வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது, தினமும் படிக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.